அம்மா அம்மா எந்தன் உயிரோவியமே, அம்மா அம்மா எந்தன் தியாக தீபமே, அம்மா அம்மா எந்தன் உயிரோவியமே.
உடையவனே உற்றுடுதி கண்டாய் உரல் வேங்கையின் தோளுடையவனே அன்னும் உத்தர கோசமங்கைக்கரசி தலையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. வான்முகில் வளாது பெய்க மலிவளஞ்சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாது உயிர்கள் வாழ்க நான் மறையறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். இன்றைய தினம் அமரர் சேனாதிராஜா சொர்ணகிரி அவர்களின் 10ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது பிள்ளைகளான திரு திருமதி விஜயன் வதனி குடும்பம் சார்பாக இன்றைய உணவு வழங்கப்படுகிறது. முதலில் அன்னாரது ஆத்மா சாந்திக்காக எல்லோரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் இறைவணக்கம் செலுத்துவோம். நன்றி. இன்றைய தினம் அமரர் சேனாதிராஜா சொர்ணகிரி அவர்களின் 10ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரது பிள்ளைகளான திரு திருமதி விஜயன் வதனி குடும்பத்தினரால் இன்றைய உணவு வழங்கப்படுகிறது. இவர்களுக்கு எமது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் சார்பாகவும் உங்கள் முதியோர்கள் சார்பாகவும் எமது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்துடன் இவர்களுடைய இந்த பணி தொடர வேண்டும், அவர்களுடைய குடும்பத்தவர்களுடன் சீரும் சிறப்புடன் வாழ வேண்டும் என வாழ்த்தி இன்றைய உணவினை வழங்குவோமாக. நன்றி.
உதிரத்தை பாலாயூட்டி உணர்வை எனக்காய் புதைத்தாயோ, உதிரத்தை பாலாயூட்டி உணர்வுகளை எமக்காய் புதைத்தாயோ, என் புன்முறுவல் சோகம் தொலைத்து என்னை தாங்கி நின்றாயே, என் புன்முறுவல் சோகம் தொலைத்து என்னை தாங்கி நின்றாயே, என் மழலை மொழி கேட்டிட தவமாய் தவம் இருந்தாயே. அம்மா அம்மா எந்தன் உயிரோவியமே, அம்மா அம்மா எந்தன் தியாக தீபமே.
தத்தி தத்தி நான் நடக்க என் பின்னே நீ ஓடி வந்தாய். தத்தி தத்தி.